வேலைவாய்ப்புச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தின் பிரிவுகள் அறுபது பி மற்றும் அறுபது கியூவின் படி நேரம், நாட்கள் மற்றும் வேலை செய்யும் இடம் ஆகியவற்றின் அடிப்படையில் தங்களுக்கு சாதகமான பணி ஏற்பாடுகளுக்கு தொழிலாளர்கள் தங்கள் முதலாளிகளிடம் விண்ணப்பிக்கலாம் என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்துள்ளார். அத்தகைய கோரிக்கைகள் அறுபது நாட்களுக்குள் கருத்துக்காக முதலாளிகளிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும், நிராகரிக்கப்பட்டால் முதலாளிகள் அதற்கான காரணங்களை வழங்க வேண்டும் என்றும் அவர் விளக்கினார். சட்டத்தின் பிரிவு அறுபது பி ஒன்றின் படி ஒரு பணியாளருக்கு பணி நேரம், வேலை நாட்கள் அல்லது வேலை செய்யும் இடம் ஆகியவற்றை பொறுத்து தங்களுக்கு சாதகமான பணி ஏற்பாட்டை கோருவதற்கு உரிமை உண்டு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சிங்கப்பூரில் உள்ள தொழிலாளர்கள் வாரத்தில் நான்கு நாட்கள் வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வீட்டிலிருந்து அதிக நாட்கள் வேலை செய்யலாம். மேலும் இந்த ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் கட்டம் கட்டமாக வேலை நேரத்துக்கு விண்ணப்பிக்கலாம் என்று ஒரு போர்ட்டல் வெளியிட்ட இடுகைக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். சர்ச்சைக்குரிய பெட்டாலிங் ஜெயா டிஸ்பர்சல் எனப்படும் பிஜேடி எனும் நெடுஞ்சாலை திட்டம் அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபோமி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். திட்ட மேம்பாட்டாளருடன் தொடர்ந்து பேச்சு நடத்துவதில்லை என்றும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக ஒற்றுமை அரசாங்கத்தின் பேச்சாளருமான அவர் கூறினார். அரசாங்கம் முன்வைத்த அனைத்து முன் நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்வதற்காக சம்பந்தப்பட்ட நிறுவனம் கால அவகாசம் கோரியதாகவும், எனினும் புத்ராஜெயா அந்த கோரிக்கையை நிராகரித்து விட்டதாகவும் அவர் தெரிவித்தார். நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளுக்கு கால நீட்டிப்பு வழங்கக்கூடாது என்பது நமது முடிவாகும் என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் ஃபோமி ஃபாட்சில் கூறினார். இந்தோனேசியா குனோங் ருவாங் மலையில் எரிமலை பிளம்புகள் வெளியேறியதால் மலேசியாவில் இருந்து பதினேழு விமான போக்குவரத்துகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவின் தீவான குனோங் ருவாங்கில் நேற்றிலிருந்து எரிமலை பிளம்புகள் வெளியேறி வருவதால் இந்தோனேசிய அரசு சுனாமி எச்சரிக்கை விடுத்துள்ளது. மலேசியாவின் சபா சராவாக்கின் கடலோர பகுதிகளில் உள்ள மக்களை தற்காலிகமாக வெளியேற்றி உள்ளதாகவும், சுனாமி அலைகள் சபா சராவாக்கில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்புகளை மேற்கொண்டுள்ளதாகவும் சபா மீட்புப் படையினர் தெரிவித்துள்ளனர். மறைந்த முன்னாள் தலைவர் கர்பால் சிங்கின் நினைவாக கல்வி உபகார சம்பள திட்டம் ஒன்றை ஜாசேகா அறிமுகப்படுத்தவிருப்பதாக அக்கட்சியின் தலைமைச் செயலாளர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். சட்டத்துறையின் உயர்கல்வியை தொடர ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு உதவும் நோக்கில் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நாட்டிற்கு கர்பால் சிங் ஆற்றிய பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் ஜெலுத்தோங் புலி கர்பால் சிங் என இத்திட்டத்திற்கு பெயரிடப்பட்டுள்ளது. இதற்காக முதல் கட்டமாக ஒரு லட்சம் வெள்ளி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கர்பால் சிங்கின் பத்தாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் போக்குவரத்து துறை அமைச்சருமான அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார்.
நேற்று ராமநவமி திருவிழாவை முன்னிட்டு சாய்ராம் சாய்பாபா துவாரகமாயி சங்கத்தின் ஏற்பாட்டில் ராம நவமி விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவுக்கு ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ஓம்ஸ் பா தியாகராஜன் சிறப்பு வருகை மேற்கொண்டார். காலை ஆறு முப்பது மணி தொடங்கிய சிறப்பு பூஜைகள் இரவு பத்து முப்பது மணி வரை நடைபெற்றதாக சங்கத்தின் செயலாளர் மோகன் தெரிவித்தார். நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்ட இந்த விழாவில் கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ் சங்கர நாராயணன், சிலாங்கூர் மாநில தமிழ் பள்ளிகளின் முன்னாள் அமைப்பாளர் க முருகன் உள்ளிட்ட சங்கத்தின் பிரமுகர்களும் கலந்து கொண்டனர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.